ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் செல்ல குழந்தையே, நீ மனதில் நினைத்த சில விஷயங்கள் நிறைவேறாமல் இருப்பதால் என்னவாகுமோ ஏதுவாகுமோ எதிர்காலம் எப்படியாகுமோ என நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருப்பதால் உனக்கான நல்லதை நான் செய்ய வரும்போது மூன்றாவது முறையும் இப்போது தவறவிட இருந்தாய். ஆனால் இப்போதாவது நான் சொல்வதை முழுமையாக கேட்டுவிடு. இதற்கு முன்பாக 2 முறை உன் வராகி அம்மா உன்னை தேடி வந்து உனக்கான நல்லது செய்வதற்காக ஆவலோடு உன் வீட்டு வாசலில் காத்திருந்தேன். ஆனால் நீயோ உன் எதிர்காலத்தை பற்றிய யோசனைகளிலும் இந்த நிகழ்காலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலும் மூழ்கி இருந்ததால் என்னை வரவேற்க மறந்துவிட்டாய், மறுத்து விட்டாய். பரவாயில்லை என் செல்லமே, இப்பொழுதாவது நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு புரிந்து நடந்து கொள். உன் எதிர்காலம் எப்படியாகுமோ என கவலைப்படுவதை விட்டுவிட்டு இன்றைய உனது செயல்களை சிறப்பாய் செய்யப்பார். ஏன் தெரியுமா? உன் எதிர்காலத்தின் சாவி என்பது இப்பொழுது நீ தினமும் செய்யக்கூடிய செயல்களில் இருந்துதானே பிறக்கிறது. ஒரு மரத்தின் வேர்கள் உறுதியாக இருந்தாலே போதும், எவ்வளவு பெரிய புயல் காற்று வீசினாலும் அந்த மரம் என்பது அந்த பெருங்காற்றுக்கு அஞ்ச தேவையில்லை. அதே போலதான் நீயும் உன் மனதில் இந்த வராகி அம்மாவை முழு பக்தியோடும் நம்பிக்கையோடும் ஏற்றுக்கொண்டு உன் நம்பிக்கை வேரை பலமாக வைத்து கொண்டால் போதும். எந்த விஷயம் எப்படி ஆகுமோ என நீ பயப்பட அவசியமே இருக்காது என் செல்லமே. மன உறுதியோடு என்னை நினைத்து வழிபடும் உன் வாழ்வில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாய் நடப்பதற்கு உன் வராகி அம்மா நான் துணை இருப்பேன். நீ ஏன் தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய்? எல்லா வகையிலும் உனக்கு தேவையான உதவிகளும் உன் விருப்பங்களும் என்னிடமிருந்து உனக்கு வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். ஒருபோதும் எதை நினைத்தும் கவலை கொள்ளவும் வேண்டாம், எதை நினைத்தும் பயப்படவும் வேண்டாம். உன் மனதிற்குள் உறுதி பிறந்து உன் செயல்களெல்லாம் தெளிவாக மாறி நீ எதிர்பார்த்த வெற்றியும் உனக்கு கிடைப்பதற்கு நான் துணை நிற்பேன் என் செல்லமே. இப்போது உன் மனதளவில் ஒரு விஷயம் நடக்குமா நடக்காதா என்றுதானே ஏங்கிக் கொண்டே இருக்கிறாய். அது கூடிய விரைவில் உன் வீட்டில் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கையோடு உன் மனதை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள். புது உற்சாகமும் புத்தம் புது மகிழ்ச்சியும் உன் வாழ்வில் வந்து சேரும்படி நான் பார்த்து கொள்கிறேன் என் செல்லமே. இனி உன் வாழ்நாளில் நல்ல விடியல் தொடர்ந்து விடிந்து கொண்டே இருக்கும். புத்தம் புது மாற்றங்கள் உன் வாழ்விலும் வந்து சேர்ந்து கொண்டே இருக்கும். கடந்து போன மோசமான நாட்களை நினைத்து ஏன் கவலைப்படுகிறாய்? கலங்காதே. வாழ்க்கை என்பது எப்போதும் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டதுதானே. நீ வேகமாக ஓடிப்போய் குதிக்க முயற்சிக்கும் போதும் சரி, அல்லது பின்னோக்கி அழுத்தம் கொடுக்கும் போதும் சரி, அதிக உயரத்திற்கு எழும்பிய பிறகுதானே வேகமாய் ஓடிப்போய் குதிப்பாய். அதே போலதான் கஷ்டங்கள் இப்போது உன் வாழ்வில் அதிக அழுத்தத்தை கொடுத்து உயரத்தில் எகிர வைத்திருக்கிறது. ஆனால் கூடிய விரைவில் இந்த கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து போய் வெற்றியின் கயிற்றை நீ தொட்டு விடுவாய் என் செல்லமே.
வலியும் வேதனையும் உன் மனதில் இருந்தாலும் அதுதான் உன்னை வலிமையாக மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்தது என்பதை புரிந்து கொள். கஷ்டப்படுபவன் அவ்வளவு கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து முடித்த பிறகு இனி என்னதான் நடக்கிறது பார்க்கலாம் என்கிற அசாத்திய தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் மனதிற்குள் கொண்டு வந்து விடுவான். நீயும் அப்படிதான் உன் வாழ்வில் தைரியமாக மாறினால் மட்டுமே உனக்கான வெற்றியை பெறக்கூடிய ஆளாக இருக்கிறாய். அழுத குழந்தை சிரிக்கும் என்பது போல கஷ்டப்படும் நீ கூடிய விரைவில் இஷ்டப்படி வாழுவாய். உன் வாழ்விலும் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்காக தானே இந்த வராகி அம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். என்னுடைய பாதத்தை வணங்கி என் வாழ்வில் ஏற்றம் வேண்டும் என கேட்ட உன்னை நான் எப்படி கஷ்டப்பட விடுவேன்? இதோ உன் கஷ்டகாலத்தை எல்லாம் முடித்து வைத்து போராட்டமாயிருந்த உன் வாழ்வில் வெற்றியை உனதானதாக மாற்றி கொடுக்க வந்து விட்டேன். இவ்வளவு கஷ்டப்பட்ட பிறகும் எப்போது விடிவு காலம் வரும் என்றுதானே கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? கோழி கூவி உன் வாழ்வில் விடியல் வரப்போவதில்லை. இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதத்தோடு தான் உன் வாழ்க்கையில் விடியல் வரப்போகிறது. நல்லதொரு விடியலை எதிர்பார்த்து காத்திருக்கும் உன் வாழ்க்கை பாதையில் உனக்கான வளர்ச்சியை நீ விரும்பியவாறே நான் கொடுப்பேன் என் செல்லமே. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளாலும் மனிதர்களாலும் உனது குடும்பத்தில் அமைதி இல்லாமல் பிரச்சனையாக மாறிவிட்டது. இல்லறம் நல்லறமாக இல்லாமல் சுமையும் பாரமும் உனக்கு அதிகமாகி கஷ்டப்பட்டு கொண்டே இருந்த நீ இப்போது சந்தோஷத்தை அனுபவிக்க தயாராக.